Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறதுங்க எஸ்பிபி சில்க்ஸ் புது வரவு செலெக்ஷன் கலெக்ஷன்ஸ் பார்க்க போகிறோம். ஸோ இந்த கலெக்ஷன் எல்லாம் பார்த்தீங்கன்னா இப்போது இந்த கல்கத்தா காட்டன் எல்லாம் இருக்குல்லங்க, அது மொட மொடன்னு இருக்கும். ஆனால் இந்த காட்டன் பார்த்தீங்கன்னா அப்படியே சாஃப்ட் கொழு கொழுன்னு நீங்கள் வந்து நல்ல ஒரு பட்டு சாரீக்கு ஈக்குவலாக இருக்குது காட்டன்னா இந்த சாரீ நம்ம சொல்லலாங்க. ரேட் வைஸும் உங்களுக்கு ஜாஸ்தி தான் இருந்தாலும் உங்களுக்கு புது வரவு சாரியில் காட்டணுங்கிறதுக்கு வேண்டி கல்கத்தா காட்டனில் இப்படி புதுசாக வந்திருக்குது. ஸோ ரேட் பார்த்து பயந்துட வேண்டாம். ரேட்டுக்கு தகுந்த மாதிரி ஃபேப்ரிக், அது போக சூப்பரான காட்டன் சொல்லாங்க. ஒரு ரெண்டு மூணு சாரீ தான் காமிச்சிருப்பேன். அப்புறம் ஹேங்கர் சாரிக்கு போயிடலாம். புது வரவு சாரி ஒரு ரெண்டு மூணு என்ன காமிச்சிடலாங்கிறதுக்கு வேண்டி காமிச்சதுங்க. வீடியோ மட்டும் ஸ்கிப் பண்ணிடாதீங்க, என்ன ஸ்டார்டிங்லேயே ஜாஸ்தி அப்படின்ட்டு. பின்னாடி உங்களுக்கு ஹேங்கர் சாரீஸ் இருக்குங்க. ஸோ நம்ம எஸ்பிபி சில்க்ஸின் ஹேங்கர் சாரீ கலெக்ஷன்ஸில் கொஞ்சம் கலெக்ஷன்ஸ் பார்த்துட்டு இருக்கிறோம். இதெல்லாமே உங்களுக்கு வந்து பட்ஜெட்டபிள் இருக்கிற சாரீஸ் தான். ஸோ ஃபஸ்ட்டு நீங்கள் பார்த்ததே இன்ஸ்டாகிராம் ட்ரெண்ட் மாடல் தான். இதுக்குள்ளே இன்ஸ்டாகிராம் ட்ரெண்ட் மாடலும் கலந்து இருக்கும். எல்லாம் கலந்த கலவை அப்படிங்கிற மாதிரி எல்லாம் ஹேங்கர் சாரியில் பார்க்க போகிறோம். டிஸ்கவுண்ட் ரேஞ்சில் 599க்கு ஒரு சாரீங்க. 61% டிஸ்கவுண்ட்டில் இருக்குங்க. ஸோ இப்படி எல்லாமே இருக்கும்.
இதெல்லாமே நீங்கள் பார்ட்டிக்கு கட்டிட்டு போகிற மாதிரி சாரியில் தான் நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறீங்க. இன்ஸ்டாகிராம் ஆகட்டும், ஸோ நல்ல ஒரு சாரீ ஆகட்டும். ஸோ இதெல்லாம் 700 ருபீஸுக்கு போட்டிருக்கிறாங்க. இது அடுத்தது நம்மளுக்கு காட்டன் இருக்குது. அப்புறம் இப்போ நம்மளுக்கு சுங்குடி காட்டன் ரொம்ப ட்ரெண்டாக போயிட்டு இருக்குது, அதுவும் இருக்குது. ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஸோ இது வந்து லெனினில் நல்லா சீக்வன்ஸ் வச்சு இருக்குது. கலர்ஃபுல் கலெக்ஷன் வேணும்னா கலர்ஸ் நிறைய இதுக்குள்ளே இருக்குது. அடுத்தடுத்து வந்து இது இன்ஸ்டாகிராம் தான். இப்படி நிறைய இருக்குங்க. வீடியோ மட்டும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஆன்லைன் ஃபெசிலிட்டிஸ் இருக்குது, வீடியோ கால் இருக்குங்க. ஹைலைட் சுங்குடி சாரிக்கு வந்தாச்சு. சுங்குடி சாரீஸில் வெரைட்டிஸ் ஆஃப் சாரீ கலெக்ஷன்ஸ். ஹேங்கர்னு பார்த்தீங்கன்னா நான் ஒரு ஹேங்கரில் தான் இத்தனை கலெக்ஷன் பார்த்துருக்குறேன். இதே கலெக்ஷன் அட் the back இது வந்து இருக்குங்க. இதே ஹேங்கரில் அந்த சைடும் உங்களுக்கு வந்து சேம் ஃபேப்ரிக்கில் நம்ம பார்க்கலாங்க.
ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ ஹேங்கர் சாரீ கலெக்ஷன்ஸில் லாஸ்ட்டு நீங்கள் வந்தீங்கன்னா, எஸ்பிபி சில்க்ஸில் லாஸ்ட் வந்தீங்கன்னா லெஃப்ட் சைடில் இந்த ஹேங்கர் saree collections. So இப்போ இந்த கலெக்ஷன்ஸ் பிடிச்சிருந்துன்னா சின்னதாக லைக் பட்டன் கொடுத்துருங்க. Thank you friends.